கள்ளக்குறிச்சி அருகே அணைக்கரை கோட்டாலம் மணிமுத்தா அணை மீன்பிடி திருவிழாவில் 2000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பங்கேற்று மகிழ்ச்சியுடன் மீன்பிடித்து வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் லோகு வழங்க கேட்கலாம். வணக்கம் லோகு, இது குறித்தான விவரங்களை பகிர்ந்துக்கோங்க.
வணக்கம் பிரபாவதி. அதாவது கள்ளக்குறிச்சி அருகே உள்ள அணைகரை கோட்டாலத்தில் மணிமுக்தா அணை உள்ளது. இந்த அணையில் மீன்பிடிக்க பொதுப்பணித்துறையினர் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு தனிநபரிடம் குத்தகை விட்டனர். இந்த குத்தகை எடுத்தவர்கள் மணிமுக்தா அணையில் மீன்களை வளர்த்து பிடித்து வந்தனர். இந்த நிலையில் குத்தகை காலம் முடிவடைந்ததாக கூறப்படுகிறது. இதையடுத்து மணிமுக்தாவில் இன்று அதிகாலை முதலே அணையில் மீன்பிடி திருவிழா நடைபெற்று வருகிறது. இதில் அணைகரை கோட்டாலம், அகர கோட்டாலம், வாணியந்தல், பெருவங்கூர், சிறுவங்கூர், தண்டலை, சூளாங்குறிச்சி, பள்ளிப்பட்டு, ரங்கநாதபுரம், அரியபெருமானூர், ஆலத்தூர், ரோடு மாமாந்தூர், நப்பேடு, வண்ணஞ்சூர், சோமண்டார்குடி, பரவநத்தம், புத்தந்தூர், மூராபாளையம், மேலப்பட்டு உள்ளிட்ட 20க்கும் மேற்பட்ட கிராமங்களைச் சேர்ந்த சுமார் 2000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் அணைக்குள் ஆர்வத்துடன் இறங்கி போட்டி போட்டுக்கொண்டு வலைகள் மற்றும் கைகளால் ஆர்வத்துடன் மீன்களை பிடித்து வருகிறேன். இதில் ஒவ்வொருவரும் 5 கிலோ முதல் 20 கிலோ வரையிலான கண்ணாடி ரேகு, விரால் உள்ளிட்ட மீன்களை பிடித்து வருகின்றனர். இதில் மீன்பிடி திருவிழாவில் சுமார் 5000 கிலோ மீன்கள் சிக்கியதால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். பிரபாவதி.
தகவல்களுக்கு நன்றி லோகு.